Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான ஒரு Bread ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து Spicy Bread Toast ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஆல்ரெடி Bread ரெசிபீஸ் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே Bread ரெசிபி வந்துட்டு நம்ம டிஃபன் இல்லை டின்னர் இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய வெசலில் நம்ம ஃபஸ்ட்டு எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப பொறுமையாக நம்ம எக்கை உடச்சி ஊற்றிக்கணும். முட்டையோட ஓடு வந்து இதில் விழாத மாதிரி நம்ம சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 முட்டை ஆட் பண்ணிட்டேன். இப்போது ஃபைனலாக மூணாவது முட்டையும் நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் 4 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டுக்கு 3 முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எத்தனை ஸ்லைஸ் ஆஃப் Bread யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது 3 முட்டைக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு பெப்பர் தூள். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பிளெண்டர் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட கட்டிலாம் எதுவுமே பெருசாக இல்லாத அளவுக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நான் வந்து ஆயில் அண்ட் கீ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் பெரிய தவான்றதுனால 4 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டையும் ஒரே செட்டில் வைக்க போகிறேன். சின்ன தவாவாக இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டாக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு Bread ஸ்லைஸ் எடுத்து நான் இந்த மாதிரி எக்கில் டிப் பண்ணிக்கிறேன். நல்லா ரெண்டு சைடுமே நம்ம நல்லா டிப் பண்ணதுக்கப்புறமா பொறுமையாக தவாவில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போது அடுத்த ஸ்லைஸையும் நான் டிப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிட்டேன். 4 ஸ்லைஸையும் இதே மாதிரி டிப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் வந்து நம்ம சிம்லேயே வச்சு தான் யூஸ் பண்ணணும், இல்லைனா அந்த சைடு வந்து தீஞ்சு போயிடும். அதுக்காக 4 ஸ்லைஸையும் வச்சுட்டு நம்ம ஃப்ளேம் வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், 4 ஸ்லைஸையுமே டிப் பண்ணி ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு மேலே மீதி இருக்கிற எக்கோட மிக்சரை நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி அப்ளை பண்ணுறதுனால நமக்கு எக்கோட டேஸ்ட்டு இன்னும் நிறைய கிடைக்கும். ப்ளஸ் ப்ரெட்டும் சாஃப்டாக இருக்கும் Egg நம்ம நிறைய போடுறதுனால. இப்போ இதை சுற்றி அந்த ஆயில் அண்ட் பட்டரோட மிக்சரை நம்ம இப்படி ஸ்பூனில் ஊற்றிக்கலாம். சுற்றிலும் ஊற்றிட்டு நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம பொறுமையாக இப்படி திருப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சைடு நல்லா குக் ஆகிருக்கு, Toast ஆகிருக்கு. ஒன்று ஒன்றா நம்ம பொறுமையாக இது மாதிரி திருப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், கலர் எதுவுமே ரொம்ப ப்ரௌன் ஆகாமல், அதாவது தீஞ்சு போகாமல் நல்ல கலரில் குக் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த சைடும் இதே கலருக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு மேலேயும் நான் மீதம் இருக்கிற எக்கை இது மாதிரி அப்ளை பண்ணுறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு சைடும் நம்ம நல்லா திருப்பி திருப்பி போட்டு இந்த Bread ஸ்லைசஸை நம்ம Toast பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு Bread. இப்போ நம்ம இதை பிளேட் பண்ணிக்கலாம். சூப்பராக சிம்பிளாக Spicy Bread Toast ready ஆயிடுச்சு. இதை வந்து நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.